நீ தமிழிலே நோட்டீஸை போட்டு கொண்டு வந்து எங்கள்கிட்ட கொடுக்குற, எங்களுக்கு எதுவுமே படிக்க தெரியாத, நீ நம்ம மொழியில நீ கொடுத்தீங்கன்னா நான் படிப்பேன்னு அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அதற்காக அவர் எங்களிடத்திலே கூட சொல்லவில்லை. நான் எந்த நோட்டீஸை தமிழிலே கொண்டு போய் அவரிடத்திலே கொடுத்து வாக்கு கேட்டனோ அதே நோட்டீஸை ஹிந்தியிலே அச்சடித்து அங்கே இருக்கின்ற அந்த வட இந்திய மக்களிடத்திலே அவர் தனிப்பட்ட முறையில் கொடுத்திருக்கிறார். இதுதான் விஷயமே ஒழிய இது வந்து ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமே கிடையாது. இன்னொன்றையும் இங்கே பதிவிடுகிறேன். திமுக மட்டுமல்ல, அதிமுக மட்டுமல்ல, அனைத்து கட்சிகளும் தேர்தல் நேரத்திலே பரப்புரை செய்யும் பொழுது, ஏன் இன்னும் சொல்ல போனால் கவுன்சிலர் எலெக்ஷன்ல கூட தேர்தல் நேரத்தில் பரப்புரை செய்யும் பொழுது அங்கே இருக்கின்ற இந்திரா நகர், வட இந்திய மக்கள் இருக்கக்கூடிய அந்த இந்திரா நகர் பகுதியிலே அத்துணை பேரும் இந்தியிலே நோட்டீஸ் அச்சடித்து அவர்கிட்ட கொடுத்து வாக்கு கேட்பது வாடிக்கை. இங்க இது ஏதோ ஒரு புதுசா ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்ச மாதிரி அவங்க வந்து பேசுறாங்க அல்லது அவர்கள் வந்து பைத்தியத்தை போல கத்தி கொண்டிருக்கிறார் என்பதற்கெல்லாம் நாம விடை சொல்ல முடியாது. திமுகவினுடைய இருமொழி கொள்கை என்றைக்கும் இருக்கும். இந்தியும் தமிழும் தான் எங்களுடைய உயிர். அதற்கு அடுத்து Sorry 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 தவறாக சொல்லிவிட்டேன். இந்தியும் தமிழும் ஆங்கிலமும் தான் எங்களுடைய உயிர். இந்தியிலே அவர் நோட்டீஸ் அச்சடித்து கொடுத்தது லக்கி கோத்தாருடைய தனிப்பட்ட விருப்பம்.